நம்ம Pondicherry gymmer Hospital இப்படி ஒரு அன்னதானம் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரீசெண்டாக என்னுடைய ஒய்ஃப் டெலிவரிக்கு இங்கே தான் சேர்த்துருந்தேன். ஸோ 3 நாள் இங்கே தான் தங்கி டெலிவரி பார்த்துட்டு போனேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அன்னதானம் எக்கச்சக்கமாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ எவ்வளோ பேர் வெளியெல்லாம் வேண்டிக்கிட்டு உள்ளே வந்து அன்னதானம் எவ்வளோ கொடுக்குறாங்க. காலைலனா கஞ்சி, அதுக்கப்புறம் கிச்சடி, அதுக்கப்புறம் உப்புமா, மதியானா லெமன் சாதம், தயிர் சாதம், ரைஸு, அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனால் சப்பாத்தி, அது மாதிரி எக்கச்சக்கமாக தராங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வாட்டிக்கு மேலே அன்னதானம் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறவங்களாம் இங்கே வந்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நீங்கள் சாப்பிட்லாம், மன நிறைவாக சாப்பிட்டு போகலாம். இங்கே ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுக்குறாங்க. இங்கேயே எடுத்துகிட்டு நம்ம சாப்பாடுக்கும் எந்த செலவும் பண்ணாமல் ட்ரீட்மெண்ட்டும் சூப்பராக எடுத்துகிட்டு நம்ம போகலாம். ஸோ 2014 நான் ஜிம்மர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். இந்த மேலே யாரும் அன்னதானம் கொடுக்கல. இப்போ ரீசெண்டாக எவ்வளோ பேர் அன்னதானம் போடுறாங்க உள்ளே வந்து. ஸோ இதுக்குன்னே நிறைய பேர் வந்து டொனேஷன்லாம் கொடுத்து நிறைய பேர் அன்னதானம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் சாமிக்கு வேண்டிக்கிட்டு உள்ளே வந்து அன்னதானம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடு வந்து எங்கே சாப்பிடணும் கவலையே வேணாம். பாண்டிச்சேரிக்கு வந்தீங்கன்னா அன்னதானம் எக்கச்சக்கமாக போடுறாங்க. ஆனால் இது எவ்வளோ நாள் தொடர்ந்து கொடுப்பாங்கன்னு தெரியல. ஸோ தெரியாதவங்களுக்கு தெரியணும்னு அவர் ஆசைப்பட்டு தான் அந்த வீடியோ எடுத்து போட்டேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னால் சாப்பாடு என்னென்ன சாப்பாடுலாம் போடுறாங்கிறத நான் ஓரளவு காட்டியிருப்பேன். ஸோ எனக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்ட எல்லாருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you பாரு.
எல்லாம் வந்து நன்கொடை பண்ணுவாங்க. ஸ்பான்சர்.
லாஸ்ட்டு ஈவினிங் 5-6 மணிக்கு மேலே கொடுப்பாங்க சப்பாத்தி. ஸோ சப்பாத்தியும் கண்டிப்பாக சூப்பராகவே இருக்குது. அதுக்கு ஏதாவது கொண்டக்கடலை சட்னி அது மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி நான் மூணாவது நாள் எனக்கு கிளம்புறேன். எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. ஒரு விஷ் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank for.